வணக்கம் நேயர்களே, A Q S E Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். ஏழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபதுக்கான தேங்காய் பருப்பு கொள்முதல் விலை நிலவரத்தை பார்க்கலாம். தினசரி விலை நிலவரத்தை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வெள்ளக்கோவிலில் குறைந்தபட்சமாக அறுபத்தி ஆறு ரூபாய் அறுபது காசுகளுக்கும் அதிகபட்சமாக நூற்றி ஒரு ரூபாய் அறுபத்தைந்து காசுகளுக்கும், ஆனைமலையில் குறைந்தபட்சமாக தொண்ணூற்றி நாலு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக நூறு ரூபாய்க்கும், கொடுமுடியில் குறைந்தபட்சமாக அறுபத்தெட்டு ரூபாய் அறுபத்தி ஒன்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக நூறு ரூபாய் பதினேழு காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. எழுமாத்தூரில் குறைந்தபட்சமாக தொண்ணூற்றி ஐந்து ரூபாய் ஐம்பத்தி ஒன்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக நூறு ரூபாய் ஐம்பத்தைந்து காசுகளுக்கும், பெருந்துறையில் குறைந்தபட்சமாக நாற்பத்தி ஒன்பது ரூபாய் அறுபத்தெட்டு காசுகளுக்கும் அதிகபட்சமாக நூற்றி ஒரு ரூபாய் நாற்பத்தி ஒன்பது காசுகளுக்கும், அவல்பூந்துறையில் குறைந்தபட்சமாக எழுபத்தி இரண்டு ரூபாய் முப்பத்தி ஒன்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக நூறு ரூபாய் இருபத்தைந்து காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. மொடக்குறிச்சியில் குறைந்தபட்சமாக ஐம்பத்தைந்து ரூபாய் எண்பத்தி ஒன்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக நூறு ரூபாய் ஐம்பத்தி ஒன்பது காசுகளுக்கும், பொள்ளாச்சியில் குறைந்தபட்சமாக எழுபத்தி எட்டு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக தொண்ணூற்றி எட்டு ரூபாய்க்கும், வடக்கிபாளையத்தில் குறைந்தபட்சமாக அறுபத்தி ஆறு ரூபாய் எண்பத்தி ஆறு காசுகளுக்கும் அதிகபட்சமாக தொண்ணூற்றி எட்டு ரூபாய்க்கும் கொள்முதலாயிருக்கிறது. முத்தூரில் குறைந்தபட்சமாக அறுபத்தெட்டு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக நூறு ரூபாய் எண்பத்தைந்து காசுகளுக்கும், நாமக்கல்லில் குறைந்தபட்சமாக எழுபத்தி ஆறு ரூபாய் எழுபத்தைந்து காசுகளுக்கும் அதிகபட்சமாக எண்பத்தி ஒன்பது ரூபாய் அறுபது காசுகளுக்கும், காங்கேயம் எடிபிள் குறைந்தபட்சமாக நூற்றி ஏழு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக நூற்றி பதினேழு ரூபாய்க்கும் கொள்முதலாயிருக்கிறது. காங்கேயம் மரிக்கோ குறைந்தபட்சமாக தொண்ணூற்றி எட்டு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக நூற்றி இரண்டு ரூபாய்க்கும், காங்கேயத்தில் குறைந்தபட்சமாக தொண்ணூற்றி மூணு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய்க்கும், நேமத்தில் குறைந்தபட்சமாக தொண்ணூற்றி மூணு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக தொண்ணூற்றி எட்டு ரூபாய்க்கும் கொள்முதலாயிருக்கிறது. மடத்துக்குளம் பால் குறைந்தபட்சமாக எண்பத்தி இரண்டு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக எண்பத்தி நாலு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும், வேலூரில் குறைந்தபட்சமாக தொண்ணூற்றி எட்டு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக நூற்றி எட்டு ரூபாய்க்கும், உடுமலைப்பேட்டையில் குறைந்தபட்சமாக தொண்ணூற்றி இரண்டு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய்க்கும் கொள்முதலாயிருக்கிறது. அந்தியூரில் குறைந்தபட்சமாக ஐம்பத்தி எட்டு ரூபாய் அறுபத்தி ஒன்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக எண்பத்தி ஆறு ரூபாய் எண்பத்தி ஒன்பது காசுகளுக்கும், பொங்கலூரில் அதிகபட்சமாக தொண்ணூற்றி எட்டு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும், தாராபுரத்தில் அதிகபட்சமாக நூற்றி ஒரு ரூபாய்க்கும் கொள்முதலாயிருக்கிறது. பூதப்பாடியில் அதிகபட்சமாக தொண்ணூற்றி ஆறு ரூபாய் தொண்ணூற்றி ஆறு காசுகளுக்கும், பவானியில் அதிகபட்சமாக தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய்க்கும், தாளவாடியில் அதிகபட்சமாக தொண்ணூற்றி ஆறு ரூபாய் பத்து காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. சத்தியமங்கலத்தில் அதிகபட்சமாக தொண்ணூற்றி ஏழு ரூபாய் முப்பத்தி ஒரு காசுகளுக்கும், கிணத்துக்கடவில் அதிகபட்சமாக தொண்ணூற்றி இரண்டு ரூபாய்க்கும், பரமத்தி வேலூரில் அதிகபட்சமாக நூறு ரூபாய் ஒரு காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. தொடர்ந்து ஏழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபதுக்கான பல்வேறு ஊர்களின் தேங்காய் கொள்முதல் விலை நிலவரத்தை பார்க்கலாம். தினசரி விலை நிலவரத்தை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அவல்பூந்துறையில் குறைந்தபட்சமாக இருபத்தி நாலு ரூபாய் நாற்பத்தி ஒன்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக முப்பத்தி இரண்டு ரூபாய் ஐந்து காசுகளுக்கும், பவானியில் குறைந்தபட்சமாக இருபத்தி நாலு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக இருபத்தி ஒன்பது ரூபாய் தொண்ணூறு காசுகளுக்கும், வெப்பிலியில் குறைந்தபட்சமாக இருபத்தி ஆறு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக முப்பத்தி ஒரு ரூபாய் தொண்ணூற்றி ஒன்பது காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது.
அரச்சலூரில் குறைந்தபட்சமாக இருபத்தி நாலு ரூபாய் நாற்பத்தி ஒன்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக முப்பத்தி இரண்டு ரூபாய் ஐந்து காசுகளுக்கும், காரமடையில் குறைந்தபட்சமாக இருபத்தி ஐந்து ரூபாய்க்கும் அதிகபட்சமாக இருபத்தி ஏழு ரூபாய்க்கும், காங்கேயத்தில் குறைந்தபட்சமாக இருபத்தி ஆறு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக முப்பத்தி இரண்டு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. காங்கேயம் பச்சை அதிகபட்சமாக முப்பது ரூபாய்க்கும், பல்லடத்தில் குறைந்தபட்சமாக இருபத்தி இரண்டு ரூபாய் தொண்ணூறு காசுகளுக்கும் அதிகபட்சமாக இருபத்தி நாலு ரூபாய் தொண்ணூறு காசுகளுக்கும், பரமத்தி வேலூரில் குறைந்தபட்சமாக இருபத்தி ஏழு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக முப்பத்தி ஒரு ரூபாய் முப்பது காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. மொடக்குறிச்சியில் குறைந்தபட்சமாக இருபத்தி நாலு ரூபாய் எண்பத்தி ஒன்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக முப்பத்தி இரண்டு ரூபாய் நாற்பத்தி ஒரு காசுகளுக்கும், ஓமலூரில் குறைந்தபட்சமாக பதினாலு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக இருபத்தி மூணு ரூபாய்க்கும், நாகர்கோவிலில் குறைந்தபட்சமாக இருபத்தி மூணு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக முப்பத்தி இரண்டு ரூபாய்க்கும் கொள்முதலாயிருக்கிறது. வாழப்பாடியில் குறைந்தபட்சமாக இருபது ரூபாய் முப்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக இருபத்தி நாலு ரூபாய் அறுபது காசுகளுக்கும், எழுமாத்தூரில் குறைந்தபட்சமாக இருபத்தி ஆறு ரூபாய் பத்தொன்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக முப்பத்தி ஒரு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும், ஆனைமலையில் குறைந்தபட்சமாக இருபத்தி ஏழு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக இருபத்தி ஒன்பது ரூபாய்க்கும் கொள்முதலாயிருக்கிறது. முத்தூரில் குறைந்தபட்சமாக இருபத்தி நாலு ரூபாய் நாற்பத்தி ஒன்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக முப்பத்தி இரண்டு ரூபாய் ஐந்து காசுகளுக்கும், குன்னத்தூரில் குறைந்தபட்சமாக இருபத்தி ஐந்து ரூபாய்க்கும் அதிகபட்சமாக இருபத்தி எட்டு ரூபாய்க்கும், தொண்டாமுத்தூரில் குறைந்தபட்சமாக இருபது ரூபாய்க்கும் அதிகபட்சமாக இருபத்தி ஆறு ரூபாய்க்கும் கொள்முதலாயிருக்கிறது. புதுப்பாளையத்தில் குறைந்தபட்சமாக இருபத்தி ஆறு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக இருபத்தி எட்டு ரூபாய்க்கும், உடுமலைப்பேட்டை கருப்பு குறைந்தபட்சமாக இருபத்தி ஆறு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக முப்பத்தி இரண்டு ரூபாய்க்கும், தாராபுரத்தில் குறைந்தபட்சமாக இருபத்தைந்து ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக இருபத்தி ஒன்பது ரூபாய் எழுபத்தைந்து காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. கொடுமுடியில் குறைந்தபட்சமாக இருபத்தெட்டு ரூபாய் இருபத்தைந்து காசுகளுக்கும் அதிகபட்சமாக முப்பத்தி ஒரு ரூபாய் முப்பது காசுகளுக்கும், கோவையில் குறைந்தபட்சமாக இருபத்தெட்டு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக இருபத்தி ஒன்பது ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும், நெகமம் கருப்பு குறைந்தபட்சமாக இருபத்தெட்டு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக முப்பத்தி இரண்டு ரூபாய்க்கும் கொள்முதலாயிருக்கிறது. கிணத்துக்கடவு குறைந்தபட்சமாக பதினெட்டு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக முப்பத்தி மூணு ரூபாய்க்கும், பொள்ளாச்சி கருப்பு குறைந்தபட்சமாக பதினேழு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக முப்பத்தி ஒரு ரூபாய்க்கும், பொள்ளாச்சி பச்சை அதிகபட்சமாக இருபத்தி ஒன்பது ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. நெகமம் பச்சை அதிகபட்சமாக முப்பது ரூபாய்க்கும், பேராவூரணி கருப்பு அதிகபட்சமாக முப்பத்தி ஒரு ரூபாய்க்கும், பேராவூரணி பச்சை அதிகபட்சமாக இருபத்தி ஒன்பது ரூபாய்க்கும் கொள்முதலாயிருக்கிறது. உடுமலைப்பேட்டை பச்சை அதிகபட்சமாக முப்பது ரூபாய்க்கும், தேனி அதிகபட்சமாக இருபத்தி எட்டு ரூபாய்க்கும், சேலத்தில் அதிகபட்சமாக முப்பது ரூபாய்க்கும் கொள்முதலாயிருக்கிறது. ஈத்தாமொழியில் அதிகபட்சமாக இருபத்தி எட்டு ரூபாய்க்கும், கிருஷ்ணகிரியில் அதிகபட்சமாக முப்பது ரூபாய்க்கும், பூதப்பாடியில் அதிகபட்சமாக முப்பத்தி ஒரு ரூபாய் இருபது காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது.
களியக்காவிளையில் அதிகபட்சமாக இருபத்தி ஏழு ரூபாய்க்கும், வடசேரியில் அதிகபட்சமாக இருபத்தி ஒன்பது ரூபாய்க்கும் கொள்முதலாயிருக்கிறது. தொடர்ந்து எண்ணிக்கையிலான தேங்காய் விலை நிலவரத்தை பார்க்கலாம். சேலத்தில் குறைந்தபட்சமாக எட்டு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக பதினாலு ரூபாய்க்கும், தேனியில் குறைந்தபட்சமாக ஏழு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக பன்னிரெண்டு ரூபாய்க்கும், பொள்ளாச்சியில் குறைந்தபட்சமாக இருபத்தி ரெண்டு ரூபாய் எழுபது காசுகளுக்கும் அதிகபட்சமாக இருபத்தி ஐந்து ரூபாய்க்கும் கொள்முதலாயிருக்கிறது. பேராவூரணியில் குறைந்தபட்சமாக ஆறு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக பதினாலு ரூபாய்க்கும், நெகமத்தில் குறைந்தபட்சமாக ஒன்பது ரூபாய்க்கும் அதிகபட்சமாக பதினைந்து ரூபாய்க்கும், உடுமலைப்பேட்டையில் குறைந்தபட்சமாக பதினாறு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக இருபத்தி ஒரு ரூபாய்க்கும் கொள்முதலாயிருக்கிறது. கிருஷ்ணகிரியில் குறைந்தபட்சமாக ஏழு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக பதினோரு ரூபாய்க்கும், பூதப்பாடியில் குறைந்தபட்சமாக ஆறு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக பதினைந்து ரூபாய்க்கும், போடிநாயக்கனூரில் குறைந்தபட்சமாக பதினோரு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக பதினாலு ரூபாய்க்கும் கொள்முதலாயிருக்கிறது. தாளவாடியில் குறைந்தபட்சமாக பதிமூணு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக பதினாறு ரூபாய்க்கும், சின்னமனூரில் குறைந்தபட்சமாக பன்னிரெண்டு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக பதினாலு ரூபாய்க்கும், மேச்சேரியில் குறைந்தபட்சமாக பதினைந்து ரூபாய்க்கும் அதிகபட்சமாக இருபது ரூபாய்க்கும் கொள்முதலாயிருக்கிறது. கம்பத்தில் குறைந்தபட்சமாக பதிமூணு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக பதினைந்து ரூபாய்க்கும், பொள்ளாச்சி இளநீர் குறைந்தபட்சமாக இருபத்தி ஒரு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக இருபத்தி இரண்டு ரூபாய்க்கும் கொள்முதலாயிருக்கிறது. தொடர்ந்து இது போன்ற பல்வேறு வேளாண் விளைபொருட்களின் தினசரி சந்தை நிலவரங்களை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்களை தவறாமல் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.